இன்னைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா விவசாயம். கோழி பண்ணைக்குள் விவசாயம். விவசாயம் நம் முன்னோர்கள் கட்டி காத்து வந்த ஒரு பாரம்பரியம். நம் முன்னோர்கள் உணவே மருந்து என்று வாழ்ந்து வந்தார்கள். ஆனால் நாமோ உணவில் நஞ்சை விதைத்து அந்த நஞ்சினால் நமக்கு ஏற்படும் பாதிப்புகளுக்கு மருந்தை வாங்கி உண்டு கொண்டிருக்கிறோம். இப்ப நம்ம பாத்தீங்கன்னா இயற்கை வழியில நம்ம போகாம நம்ம எப்ப இந்த மாதிரி கெமிக்கல் உலகத்துக்கு நம்ம மாறணுமோ அன்னைக்கே நம்மளுடைய ஆட்காலம் எல்லாமே குறைஞ்சிருச்சு. இப்ப நம்ம இயற்கை வழியா நம்ம போகணும்னு பாத்தீங்கன்னா ரொம்ப ஈஸி தான், ஒண்ணுமே பெரிய விஷயம் இல்லை. ரசாயன உரத்துக்கு பதிலாக இயற்கை உரங்கள், மண்புழு உரம் எல்லாத்தையும் நீங்க யூஸ் பண்ணலாம். இல்ல மாட்டு எரு, சாணத்தை விட ஒரு மிக சிறந்த உரம் வந்து நம்ம இந்தியாவில இல்ல, இந்த உலகத்திலே கிடையாது. சாணம் தான் ஒரு மிக சிறந்த இது. அந்த நாட்டு மாட்டுலயும் நம்ம வந்து கலப்பினம் சொல்லி உருவாக்கி அது மாடை வந்து இப்போ ஒரு மிஷினா யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். இப்ப நம்ம ஜெர்சி நம்ம இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு மிஷின், பால் கறக்கிற மிஷின் அவ்வளவுதான். அதுல இருந்து வர சாணத்துல இருந்து உங்களுக்கு அந்த அளவுக்கு எந்த ஒரு இதுவுமே கிடையாது, சத்துக்களே கிடையாது. ஆனா இப்ப நம்ம நாட்டு மாடுகள் பாத்தீங்கன்னா அருமையான சத்து இருக்கு சாணத்துல. அந்த சத்துக்கள் தான் நம்ம நிலத்துக்கு தேவை. நிலங்களை வந்து நம்ம மலட்டுத்தன்மையாக்கி ஃபுல்லா ஒரு இது பண்ணிட்டோம். அதனாலதான் விவசாயம் வந்து ஃபுல்லா அழிஞ்சிருச்சு. இப்ப விதைகள் முன்னெல்லாம் நம்ம முன்னோர்கள் என்ன பண்ணுவாங்க, ஒரு விதைகளை எல்லாம் நம்ம விவசாயம் பண்ணுவோம். விவசாயம் பண்ற அந்த விதைகளை வந்து கொஞ்சம் எடுத்து மிச்சத்தை தான் விற்பனைக்கு விடுவாங்க. ஆனா இப்ப என்ன பண்றாங்க, இருக்கிறது எல்லாத்தையும் வித்துட்டு விதைகளை மறுபடியும் புதுசா வாங்குறாங்க. அவங்க நம்ம கிட்ட இருந்து வாங்குற விதைகள் தான், அதை நம்ம கொஞ்சம் காசு கொடுத்து வாங்குறோம். எதுக்காக? அவங்க நம்ம கிட்ட இருந்து வாங்குற விதைகளை மேல ரசாயன உரங்கள்லாம் பூசி இந்த மாதிரி இது வந்து நல்லா வளர்ச்சி தரும் அப்படின்னு சொல்லி தராங்க. அதை நம்ம ஆளுங்களும் வாங்கி போடுறாங்க. அது வந்து ஹைபிரிட். அந்த ஹைபிரிட் என்ன ஒரு ஃபால்ட்னு பாத்தீங்கன்னா அந்த விதைகளை வந்து நீங்க திரும்ப ரீயூஸ் பண்ண முடியாது. ஒரு கெமிக்கல் ரசாயன உரம் போடாம நீங்க அதை வந்து ரீயூஸ் பண்ணவே முடியாது. ரீசன் என்னன்னு பாத்தீங்கன்னா அந்த விதைகள் எல்லாமே அவங்க தான் வச்சிருக்கணும், அவங்க தான் அதை ரெடி பண்ணணும்னு பாக்குறாங்க. நம்ம விவசாயிகள் எதுவுமே அடுத்த வர விதைகளுக்கு வந்து நம்ம அவங்க கிட்ட தான் போகணும். இதே சைக்கிள் ரீசைக்கிள் போயிட்டே இருந்ததுன்னா கண்டிப்பா ஒரு விதையோட ரேட்டு இப்ப நீங்க கிலோ ஐம்பது ரூபான்னு வாங்குற விதையோட ரேட்டு இன்னும் ஒரு வருஷத்துல கிலோ ஐநூறு ரூபான்னு போறது கூட ஆச்சரியப்படுறதுக்கு இல்ல. உங்க நீங்க ஒண்ணு உணவு பாத்தீங்கன்னா அரிசி வந்து ஒரு கிலோ நீங்க முப்பது ரூபா நாற்பது ரூபான்னு இப்ப வாங்குறீங்கன்னா இன்னும் கொஞ்ச நாள்ல கண்டிப்பா நானூறு ரூபா ஐநூறு ரூபான்னு ஆக தான் போகுது. நம்ம எப்ப இயற்கை விவசாயத்துக்கு திரும்புறோமோ அப்பதான் நம்ம நம்மளையும் சரி, நம்மளுக்கு பின்னாடி வர சந்ததிகளையும் சரி நம்மளால காப்பாற்ற முடியும். ஆஹ் இப்ப பாத்தீங்கன்னா நம்ம டாபிக் ஏற்ற மாதிரி கோழி பண்ணைகள் விவசாயம் எப்படி பண்றதுங்கிறத பத்தி பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இப்ப கோடை காலத்துல கோழிகளுக்கு வந்து குளுமையா இருக்கணுங்கிறதுக்காக எல்லாரும் சுத்தி வந்து ஒரு சணல் சாக்கு இந்த மாதிரி கட்டி தண்ணீர் வந்து தெளிச்சிட்டு இருப்பீங்க. அந்த தண்ணீரை உபயோகப்படுத்தி வீணாக்காம கோழி பண்ணைக்குள்ள தேங்காய் நாரை கொட்டி எப்படி விவசாயம் பண்றதுங்கிறத பத்தி இப்ப நம்ம பார்க்க போறோம். அதை பத்தி பார்ப்போம் வாங்க. ஆஹ் இப்ப இதுக்கு தேவையான பொருட்கள்லாம் பார்த்துடலாம். ஒரு பக்கெட் தண்ணீர், ஏற்கனவே நான் தண்ணீர் தெளிச்சிட்டு இருக்கிறதால ஒரு நாளைக்கு ஒரு பக்கெட் தண்ணீர் மட்டும் தெளிக்கிறேன். அப்புறம் கம்பு, கோழிகளுக்கு கொடுக்க வச்ச விவசாய கம்பு, இது நாட்டு கம்பு கேட்டு வாங்கினீங்கன்னா அதுக்கு முளைக்கிறதுக்கு கொஞ்சம் நாளாகும். விவசாய கம்பு வந்து சீக்கிரமே முளைச்சிரும் உங்களுக்கு.
அது போக தேங்காய் நார் வந்து நான் அடியில கொட்டியிருக்கேன். இது ஃபுல்லா தேங்காய் நார். இதை உறைஞ்சு ஒரு மூணு விரல் ஹைட்டுக்கு, இந்த மூணு விரல் ஹைட்டுக்கு வந்து நான் இதை வந்து கொட்டியிருக்கேன் கோழி பண்ணைக்கு. இந்த கோழிகளோட கழிவு எல்லாம் கரெக்ட் பண்ணி நான் வந்து உரமா சேகரிக்கிறதுக்காக அதை கொட்டியிருக்கேன். இப்போ அதில் கொட்டும் போது இந்த மாதிரி விசிறி விடும்போது இதுல இருந்து நல்லா முளைக்கும். நான் வந்து அரசு தோட்டக்கலை துறைக்கு ஒரு ட்ரைனிங்காக போயிருந்தேன். நர்சரி, இந்த மர சம்பந்தங்கள், இயற்கையை எப்படி காப்பாத்துறதுங்கிறதுக்காக ஒரு மீட்டிங் மாதிரி போயிருந்தேன். அங்க என்ன பண்றாங்கன்னா நர்சரியில எல்லாமே தேங்காய் நார், மண்புழு உரம், இது ரெண்டை வச்சு விதைகளை வந்து முளைக்க வைக்கிறாங்க. நான் இவ்வளவு தேங்காய் நார் வந்து என் கோழி பண்ணைக்குள்ள கொட்டியிருக்கேன். ஏன் இந்த இதுல இருந்து எனக்கு விதை முளைக்க வைக்க கூடாது, முளைக்காதா என்னங்கிறதுக்காக தான் நான் இப்போ ஒரு ஐடியா மாதிரி பண்ணி கோழி பண்ணைக்குள்ளே விவசாயம் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவுக்கு வந்தேன். இதோட முக்கியமான ரீசன் என்னன்னு பாத்தீங்கன்னா, வெயில் காலத்துல வந்து நீங்க இந்த மாதிரி விவசாயம் பண்ணலாம், மழை காலத்துல பண்ண முடியாது. ஏன்னா மழை வெயில் காலத்துல வந்து கோழிகளுடைய சூட்டை தணிக்கிறதுக்காக நான் வந்து இந்த தென்னை தேங்காய் நார்ல ஒரு சைடு மட்டும் ஈரப்பதமா வச்சுக்கிறதுக்காக மெயின்டைன் பண்ணிட்டு இருந்தேன். தண்ணீர் தெளிச்சு விட்டுட்டு இருக்கேன். வாங்க இதை எப்படி இப்ப நம்ம இது பண்றதுங்கிறத பத்தி பார்ப்போம். முதல்ல கம்பு கம்பு ஃபுல்லா எடுத்து கோழிகளுக்கு எப்படி நம்ம இது பண்ணுவோமோ அந்த மாதிரி பண்ணிக்கலாம். நெல்மணி விவசாயம் பண்றவங்க எல்லாருக்குமே இதை பத்தி தெரிஞ்சிருக்கும், எப்படி விவசாயம் பண்றது அப்படின்னு. ஃபுல்லா ஸ்ப்ரெட் ஆகுற மாதிரி ஃபுல்லா போட்டுடணும். இதை வந்து பாத்தீங்கன்னா கோழிகள் வந்து தேவையான கம்பை பொறிக்கிறோம். அவங்க பொறுக்காத இருக்கிற மிச்ச கம்புகள்லாம் முளைக்கட்டிய தானியங்களா இதாகிடும். இப்போ என் கோழிகள் வந்து வெளியே அந்த பக்கம் மேய வச்சிருக்கேன், வீடியோ எடுக்கும்போது டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு. அப்பயும் ஒன்னு ரெண்டு கோழி வந்துருச்சு. பாத்தீங்கன்னா இது ஃபுல்லா கம்பா போட்டுட்டேன். கோழிகள் தேவையான அவங்க சாப்பிட்றத விட அளவுக்கு அதிகமாவே நம்ம வந்து கம்பு போட்டுடணும். அப்படின்னாதான் பாதி கம்பாவது முளைக்கட்டிய கம்புகளா முளைக்கும். இதை போட்டு முடிச்சதுக்கு அப்புறம் தண்ணீர் தண்ணீர் வந்து தெளிக்கணும். இந்த காலகட்டத்துல வீட்டு முன்னாடி யாரும் தண்ணீர் தெளிக்கிறதே இல்லை. நம் முன்னோர்கள் வந்து சாணத்தை தெளிச்சிட்டு இருந்தாங்க. சாணம் வந்து ஒரு சிறந்த கிருமி நாசினி அப்படிங்கிறதுக்காக தான் நம் முன்னோர்கள் வந்து அதை தெளிச்சிட்டு இருந்தாங்க. நம்ம எங்க போயிட்டு வெளியே வெளியே போயிட்டு உள்ள வீட்டுக்குள்ள வரும்போது காலை கழுவிட்டு தான் நம்ம முன்னோர்கள் வந்து உள்ள போவாங்க. அந்த காலை கழுவும் போது அந்த வாசல்லையே செருப்பை விட்டு இந்த சாணத்தை மிதிச்சுட்டு தான் வீட்டுக்கு வீட்டுக்குள்ளேயே போவாங்க. அப்படி போறதுக்கான முக்கியமான ரீசன் என்னன்னு பாத்தீங்கன்னா, அந்த சாணத்துல இருக்கிற நம்ம காலை வந்து முக்கியமா கழுவும் போது ஈரப்பதம் ஒட்டிக்கிட்டு இருக்கும். அவங்க அந்த சாணத்துல காலை வைக்கும் போது அந்த சாணத்துல இருக்கிற கிருமி நாசினி வந்து நம்ம காலில் ஒட்டிக்கும். நம்ம எங்க வெளியே போயிட்டு வந்தாலும் அந்த கிருமி நாசினி காலில் ஒட்டி நம்ம வீட்டுக்குள்ள போகும்போது வந்து தூய்மையா போவோம். அதுக்காக தான் நம்ம முன்னோர்கள் வந்து சாணம் தெளிச்சு போட்டது. ஆனா அதை நம்ம இப்பெல்லாம் மறந்துட்டு சாணமும் தெளிக்கிறது இல்ல, விவசாயத்தையும் மறந்தாச்சு. நம் முன்னோர்கள் செய்த ஒவ்வொரு செயலுக்கும் ஒவ்வொரு அர்த்தம் இருக்கு. அதை நம்ம எப்ப புரிஞ்சுக்கிறோமோ அப்பயே நம்ம வாழ்க்கை நல்லாவே இருக்கும். இந்த மாதிரி ஃபுல்லா தெளிச்சு விட்டுருங்க. கோழிகள் வந்து சீச்சு சாப்பிட ஆரம்பிக்கும் போது தேங்காய் நாரை வந்து மேல மேல மூடும். கீழே போன கம்புகள்லாம் முளைச்சிரும். மேல இருக்கிற கம்புகள்லாம் கோழிகள் வந்து பொறுக்கி சாப்பிடுவாங்க. இதை மட்டும் பண்ணாவே போதும். இல்ல இந்த மாதிரி ஏதாவது ஒரு சின்ன தொடப்பம் தொடப்பத்தை எடுத்து இதை ஃபுல்லா கூட்டி விட்டீங்கனாலும் போதும். இப்ப பாதி கம்பு வந்து பாத்தீங்கன்னா கீழே போயிடும். நான் சொன்னேன் இல்லைங்களா, கோழிகள் வந்து சீச்சு சாப்பிடும்போது பாதி கம்புகள் மூடிடும்னு. அதுங்களுக்கு தேவையான அளவுக்கு சா கம்பெல்லாம் பொறுக்கிட்டு மிச்ச கம்புகள் வைக்கும். அந்த பாருங்க, கோழிகள்லாம் சீச்சி தான் சாப்பிடுது. சீக்கும் போதே பாதி கம்புகள் வந்து நல்லாவே அடியில் போயிடும். இப்போ நான் தொடப்பத்தால் சீச்சது வந்து பார்த்தீங்கன்னா பாதி அளவு தான் உள்ளே போயிருக்கும் அடியில். ஆனால் கோழிகள் சீக்கும் போது பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆழமாகவே சீப்பாங்க. அப்போ நிறைய கம்புகள் வந்து உள்ளேயே போயிடும். பாருங்க, ஃபுல்லாக சீஸ் சாப்பிட்டுட்டு இருக்கு. பார்த்தீங்களா, என் கோழிகள் வந்து அந்த வெயிலின் தாக்கம் தாங்க முடியாமல் நான் அந்த தண்ணீர் தெளித்து வச்சுருக்கேன் இல்லைங்களா, அதில் வந்து அழகாக அடைஞ்சிருக்கு எல்லாம். இந்த வெயிலோட தாக்கம் தான் எல்லாமே. இப்போ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா டைரெக்டாக அதுங்களுக்கு ஈரப்பதம் வந்து அந்த தேங்காய் நார்லேயே கிடச்சிடுது. அதுங்களுக்கு வந்து அந்த சூடு வந்து சுத்தமாக இருக்காது. ஃபுல்லாக சீச்சு அதுலேயே போய் இது பண்ணிக்கும். அந்த சீக்கும் போது மாற்ற கம்புகளை வந்து கோழிகள் கொத்தி கொத்தி சாப்பிட்டுட்டு இருக்கும். பாருங்கள், ஃபுல்லாக அதில் தான் இருக்குது. பாருங்கள், ஃபுல்லாக கம்பு என் கோழி பண்ணையில் முளைச்சிருக்கு. இந்த மாதிரி ஒரு இயற்கையான முளைக்கட்டிய தானிய பயிர் நம்ம வந்து கோழிகளுக்கு உருவாக்கி தந்தோம்னா கோழிகளுக்கு மேக்சிமம் பார்த்தீங்கன்னா எல்லாமே இயற்கையாக தான் நான் உருவாக்கி தந்துட்டு இருக்கேன். அதில் என்னுடைய இன்னொரு ஐடியா இந்த மாதிரி கோழி பண்ணைக்குள் விவசாயம். ஃபுல்லாக கம்பாக இருக்கு பாருங்க. என் கோழிகள் ஃபுல்லாக பார்த்துட்டாங்க, எப்படி கொத்தி சாப்பிட்றாங்கன்னு பாருங்க. இதுக்கு மேலே அது எதுவும் இருக்காது. இந்த மாதிரி நீங்கள் கோழிகளுக்கு கொடுக்குற கம்பை வந்து சுத்தமாக வீணாக்காம தேங்காய் நாரில் வச்சிங்கன்னா விதைகள் வந்து முளைக்கிடும், அத்தனையும் முளைச்சி வரும். விதைகள் வந்து நம்மக்கிட்ட ஒரு விதைக்கிறதுக்கு இடமும் தண்ணீர் மட்டும்தான் கேட்குது. அதை நம்ம போதுமான அளவு கொடுத்தாலே போதும், இயற்கையை நம்மளால் காப்பாற்ற முடியும்.
பாருங்க, ஃபுல்லா கொத்தி சாப்பிட்டுட்டு இருக்கு. தயவு செஞ்சு இயற்கையை காத்தருளுங்க. விதைகளை விதைச்சு முடிந்த அளவு மரக்கன்றுகளையும் இயற்கை முறையை நம்ம பயன்படுத்தி வாழ்க்கையில ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தணும்னு நான் கேட்டுக்கிறேன். சரிங்க, நம்ம இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நான் நினைக்கிறேன். இப்போ இயற்கை விவசாயம் சம்மந்தமாக எந்த ஒரு கேள்விகளாக இருந்தாலும் தாராளமாக என்னை தொடர்பு கொள்ளுங்க. கீழே நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் நான் தரேன். ஆல்ரெடி வீடியோவிலையும் கீழே வந்து ஒன் ஒரு டூ மினிட்ஸ் ஒன் டைம் என் நம்பர் கொடுத்துட்டு தான் இருக்கேன். சரிங்களா? எப்போ வேணாலும் எனக்கு தொடர்பு கொள்ளலாம். உங்களுக்கு இயற்கை விவசாயம் சம்மந்தமாக மண்புழு உரமாக இருந்தாலும் சரி, இயற்கை உரமாக இருந்தாலும் சரி, விதைகள், நாட்டு விதைகள், சுத்தமான நாட்டு விதைகள், இந்த மாதிரி எது தேவையாக இருந்தாலும் என்னை தொடர்பு கொள்ளலாம். நாங்களே உங்களுக்கு டெலிவரியும் தருவோம், பண்ணிடுவோம். தேங்காய் நார்லேருந்து எல்லாமே நம்ம கிட்ட கிடைக்கும். சரிங்க நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.